வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 22ஆம் தேதி மே மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை பத்திரிகைகளை எடுத்து பார்க்கின்ற பட்சத்திலே முன்பக்கத்திலே சில விடயங்கள் தவிர்க்க முடியாத செய்திகளாக இருக்கின்றன. அவற்றிலே அகால மரணங்கள், போதைகளோடு கைதானவர்கள் தொடர்பான விடயங்கள், நீண்ட காலமாக தேர்தல் தொடர்பான விடயங்கள் பேசப்படுகிறது, காலநிலை மாற்றம் தொடர்பான விடயங்கள், தென்னிலங்கை அரசியல் விடயங்கள், வடக்கு அரசியல் விடயங்கள் என தவிர்க்க முடியாத செய்திகளாக இந்த வடிவத்திலேயே இன்றைய பத்திரிகைகளையும் பார்க்க முடிகிறது. எனவே இன்றைய பத்திரிகைக்குள்ளே நாங்கள் நுழையலாம். குறிப்பாக மழை தொடர்பான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. கடந்த 100 வருடங்களிலே இந்த வருடம் இந்த மாதம், அதாவது 2024ஆம் ஆண்டு மே மாதமே அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவான விடயமாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் வடக்கை பொறுத்தவரையிலேயே இவ்வாறான ஒரு செய்தி பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே கடல் தொழிலுக்கு செல்லக்கூடியவர்களை அவதானமாக இருக்குமாறும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தலைப்பு செய்தியை பார்க்கலாம். உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது இலங்கையில் இனப்படுகொலை, கனடாவின் கருத்தை நிராகரித்தது இலங்கை என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெற்றது என்று தெரிவித்த கருத்துக்களை ஸ்ரீலங்கா அரசாங்கம் கடுமையாக கண்டித்துள்ளதுடன் அவருடைய கருத்துக்கு மறுப்பும் தெரிவித்துள்ளது. 33 நாடுகளால் பயங்கரவாத அமைப்பென பிரகடனப்படுத்தப்பட்ட தனிநாடு கோரி போராடிய புலிகள் இயக்கத்துக்கு எதிராகவே இலங்கை அரசாங்கம் யுத்தம் செய்தது. கனடிய பிரதமருடைய கூற்று புலம்பெயர்ந்த இளைஞர்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்தும். இலங்கையில் உள்ள tamil, சிங்கள, முஸ்லிம், பரங்கியர் என 4 இன மக்களுமே இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு tamil மக்கள் புலிகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே கனடிய பிரதமருடைய கூற்று இனங்களிடையே நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் சீர்குலைக்கும் என்கின்ற ரீதியிலே இலங்கை அரசாங்கத்தினுடைய பதில் அமைந்திருக்கிறது. நமது வரலாற்றை பிழையாக கூறுகின்ற கனடிய பிரதமருடைய கூற்று சமூக ஊடகங்கள் ஊடாக எதிர்கால சந்ததியினருக்கு பிழையான தகவலையே வழங்கும். இலங்கையில் சமாதானத்தை எட்டுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கனடிய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம் என மேலும் இலங்கை அரசு சார்பாக கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பல்வேறு விடயங்களை முன்னிலைப்படுத்தி அந்த செய்திகளிலே கூறப்பட்டிருந்தாலும் வரலாறு திரிவுபடுத்தப்படுவதும் வரலாறு ரீதியாக இருக்கக்கூடிய tamil மக்களுடைய பிரதேசங்கள் அபகரிக்கப்படுகின்ற விடயங்களும் தொடர்ச்சியாக இலங்கையில் தான் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக வெவ்வேறு பதிவுகளையும் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே மயங்கி விழுந்து ஒருவர் இறப்பு என்கின்ற செய்தி பதிவாகி இருக்கிறது.
ஐஸ் போதையுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. கைதானவரிடமிருந்து 210 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. ராமாயண பின்னணியிலே இலங்கை இந்தியா இடையே வலுவான உறவு ஏற்படும் என வெளிவிவகார அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். அது சார்ந்த செய்திகளையும் விரிவாக பார்க்க முடிகிறது. அதாவது இந்தியா மற்றும் இலங்கை இடையே ராமாயணத்தை அடிப்படையாக கொண்ட வலுவான உறவுகள் ஏற்படுத்தப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார் என அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த வரவுகளும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இடம்பெற்றிருந்தது. அது குறித்து ஆராயப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் அது தொடர்பான விடயங்களை எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாகவும். அதே நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடைபெறும் என்றும் அடுத்த மாதம் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பொது தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் பட்சத்திலே அதற்கும் நிதி ஒதுக்க தாம் தயார் என இலங்கையினுடைய பிரதமர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் நாங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகள். சீரற்ற காலநிலை காரணமாக மீனவர்களை அவதானமாக இருங்கள் என கூறப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண குடாநாட்டு கடற்பரப்புகளிலே இன்றும் நாளையும் மீன்பிடி நடவடிக்கைகள் முன்னெடுக்கும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரன் பூங்காவிலிருந்து இராணுவமே வெளியேறு நேற்று போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி சந்திரன் பூங்காவை விட்டு ஸ்ரீலங்கா இராணுவம் உடனடியாக வெளியேற வேண்டும் என வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் நேற்று போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். பலத்த பாதுகாப்பு கடுபிடிகளுக்கு மத்தியிலே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சந்திரன் பூங்கா கிளிநொச்சி மண்ணின் சொத்து, அங்கிருந்து இராணுவம் உடனடியாக வெளியேற வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ரைசியின் இறுதிச் சடங்கு ஈரான் பறந்தார் அலி சஃப்ரி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டர் விபத்திலே உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இறுதிச் சடங்கிலே கலந்து கொள்வதற்காக வெளிவிவகார அமைச்சர் அலி சஃப்ரி நேற்றிரவு ஈரானுக்கு புறப்பட்டு சென்றார் என சொல்லப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே ஈரான் சார்பிலும் இலங்கைக்கு தங்களுடைய துக்கத்திலே கலந்து கொண்டதற்காக நன்றி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சனி வரையிலே வடக்கில் மழை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் 25ஆம் தேதி சனிக்கிழமை வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே கடினமானது முதல் மிகவும் முக்கியமான சில விடயங்களை தாங்கியதாக இந்த மழை கிடைக்க இருக்கிறது. எனவே இது தொடர்பாக மிகுந்த அவதானமாக இருக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை பல்கலைக்கழக மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப்ராஜா தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே பாடசாலைகளுக்கு விடுமுறை என சமூக வலைதளங்களிலே பரப்பப்பட்டு வரக்கூடிய வதந்தி தொடர்பாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. சீரற்ற காலநிலை காரணமாக சகல பாடசாலைகளும் இன்று புதன்கிழமை மூடப்படும் என சமூக வலைதளங்களிலே வெளியாகி இருக்கின்ற செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் குறித்த பிரதேசங்களிலே நிலவக்கூடிய நிலைமைகளை பொறுத்து பெற்றோரும் ஆசிரியர்களும் இணைந்து குறிப்பிட்ட பாடசாலைகளிலே விடுமுறை அறிவிக்கக்கூடிய விடயங்களும் இடம்பெற வாய்ப்பிருக்கிறது. எனவே நாடு முழுவதிலும் என்கின்ற செய்தி முன்னுக்கு பின் முரணானதும் வதந்தியானதும் என்கின்ற செய்தியை இப்பொழுது கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. புதுப்பிக்கத்தக்க மின்சாரம் தாய்லாந்து குழு இலங்கை வருகை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி ஒத்துழைப்பை ஆராய்வதாக இதற்காக தாய்லாந்து அதிகாரிகள் மற்றும் தனியார் துறை பிரதிநிதிகள் அடங்கிய உயர்மட்ட குழு ஒன்று இன்று இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே ஏவிபியின் ஆட்சியிலே 25 அமைச்சர்களே என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேசிய மக்கள் சக்தி ஜேவிபியினுடைய ஆட்சியிலே அமைச்சரவை எண்ணிக்கை 25ஆக வரையறுக்கப்படும் எனவும் அமைச்சருக்கு ஆலோசனை வழங்க சபை ஒன்று உருவாக்கப்படும் எனவும் அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். உன்னத தலைமையை இழந்துவிட்டது ஈரான் என எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய இரங்கல் செய்தியிலே குறிப்பிட்டிருக்கிறார். ரணிலுடைய அறிவிப்பு அடுத்த மாதம் வெளிவரும் என மனுஷ நாணயக்காரர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவது தொடர்பாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக அடுத்த மாதம் அறிவிப்பார் என அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ரைசி அவர்களுடைய மரணம் தொடர்பான ஆசிரியர் தலையங்கமும் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. திச விகாரைக்கு எதிராக போராட்டம் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. தைட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திச விகாரை தொடர்பான விடயங்கள் அங்கே இன்று புதன்கிழமை மாலை 4:30 மணியளவிலே சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரைக்கு அருகிலே இந்த போராட்டம் இடம்பெற இருப்பதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே 15,667 இராணுவத்தினரை விலக்குவதற்கு முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பொது மன்னிப்பு காலத்திலே விடுமுறையிலே திரும்பி என்னமும் கடமைக்கு திரும்பாத குறித்த இராணுவத்தினரே வேலையிலிருந்து நீக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நினைவேந்தலை அனுமதித்தது அரசாங்கத்தினுடைய கோழைத்தனம் என சொல்லப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்காலிலே புலிகளை நினைவு கூறப்பட்டனர். உதய கம்மன்பில எம்பி குற்றம் சாட்டியிருக்கிறார். வேற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே ஆசனத்தை பெற்றுக் கொள்வதற்காக தங்களுடைய முயற்சிகளை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை அனுமதித்தது அரசாங்கத்தினுடைய கோழைத்தனம், முள்ளிவாய்க்காலிலே விடுதலை புலிகளை நினைவு கூறப்பட்டனர் என உதய கம்மன்பில தெரிவித்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது.
வேலைக்கு சென்றவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. பஸ்ஸில் பயணித்த பெண்ணினுடைய தாலி கொடி அபகரிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே வரலாற்று சிறப்புமிக்க திருக்கேதீஸ்வர தேர் திருவிழா நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. அதன்போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படமும் அது சார்ந்த செய்திகளும் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இலங்கையில் நிரந்தர சமாதானம் ஏற்பட எப்போதுமே ஒத்துழைப்போம் என ஸ்ரீதரன் எம்பியிடம் ஆசி தூதுவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. குறித்த சந்திப்பின் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களும் இணைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே சமாதானம் ஏற்பட ஆஸ்திரேலியா எப்போதும் ஒத்துழைக்கும் என ஆஸ்திரேலிய தூதுவர் பால் ஸ்டீபன் ஸ்ரீதரன் எம்பியிடம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை கனடா பிரதமருடைய கருத்தை முற்றாக நிராகரித்த இலங்கை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற யுத்தத்தை, அதாவது இனப்படுகொலை என்கின்ற பதத்தை கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மீண்டும் குறிப்பிடுவதை வன்மையாக கண்டிப்பதாக அரசாங்கம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வீடு புகுந்து தாக்குதல், கனடிய பிரஜைகள் இருவர் யாழிலே கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்து வீட்டில் இருந்தவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டிலே கனடாவில் இருந்து வந்த இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரசியல் பிரதிநிதிகளுடன் நோர்வே தூதுவர் சந்திப்பு, இரண்டு நாட்டு ஒத்துழைப்பு குறித்தும் ஆராய்வு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அவர்கள் சந்தித்திருக்கக்கூடிய அரசியல் பிரதிநிதிகள் சார்பான புகைப்படங்கள் அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. அதே போல புகைப்படத்திலே ஜனாதிபதியை பார்க்க முடிகிறது. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, சுமந்திரன் எம்பி அவர்களுடனான சந்திப்பின் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம், அனுரகுமார திசநாயக்க உள்ளிட்டவர்களை சந்தித்த போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம், அதே போல எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை சந்தித்த போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களும் அங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது. காசா மீது இஸ்ரேல் கோர தாக்குதல், 85 பேர் நேற்று பலி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இராணுவமே வெளியேறு, கிளிநொச்சியிலே போராட்டம், போராட்டத்தின் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படமும் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே ஈழ விடுதலைக்காக பொது வாக்கெடுப்பு அமெரிக்கா தீர்மானத்துக்கு இந்தியா ஆதரவளிக்க வேண்டும் சீமான் தெரிவித்திருக்கிறார். அடக்குமுறை வரி நாட்டின் வளர்ச்சிக்கு பாதகம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கையின் தற்போதைய அடக்குமுறை வரி நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிகழ்ச்சி நிரலை குறை மதிப்புக்கு உட்படுத்துகின்றது என இந்தியாவுக்கான இலங்கையினுடைய முன்னாள் உயர்ஸ்தானிகர் மிலிந்த மொரகொட தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே தொடர்ச்சியான மழையால் யாழிலே 5 குடும்பங்களைச் சேர்ந்த 15 பேர் பாதிப்பு என்கின்ற செய்தி பழைய செய்தியாக இருக்கிறது. நேற்றைய மழையை தொடர்ந்து அதிகளவானவர்கள் பாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது 4 இளைஞர்களும் ISIS அமைப்பை சேர்ந்தவர்களா?
இலங்கையிலும் தீவிர விசாரணை. இந்திய புலனாய்வு பிரிவினரிடம் மேலதிக தகவல்களை கோரியிருக்கக்கூடிய இலங்கை புலனாய்வு பிரிவு தொடர்பான விடயங்கள் இன்றைய தினம் தலைப்பு செய்தியாக தினக்குரல் பத்திரிகை தந்திருக்கிறது. ISIS அமைப்பை சேர்ந்தவர்கள் என கருதப்படுகின்ற இளைஞர்கள் நால்வர் இந்தியாவிலே கைது செய்யப்பட்டுள்ளமை குறித்து இலங்கையின் தேசிய புலனாய்வு பிரிவு உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ISIS அமைப்பை சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கப்படுகின்ற இலங்கையைச் சேர்ந்த நால்வர் குஜராத்துக்கு செல்ல முற்பட்ட வேளை அகமதாபாத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அது குறித்து விசாரணைகள் ஆரம்பமாகி இருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலேயே இந்தியாவுக்கு இவ்வாறான ஆபத்துக்கள் ஏற்படுகின்றதை இலங்கை ஒருபோதும் அனுமதிக்காதென இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியும் தெரிவித்திருக்கிறார். டயானா பிணையில் விடுதலை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பிரஜா உரிமை இன்றி இலங்கை கடவுச்சீட்டுகளை பெற்ற சம்பவம் தொடர்பிலே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகையை சந்தேக நபராக பெயரிடுவதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய நிலையிலே அவர் இப்பொழுது பிணையிலே விடுவிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இராணுவத்திலிருந்து 15,667 பேர் விலகல் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்கொலை தாக்குதல் நடத்த தயாராக இருந்தனர். குஜராத் போலீசார் பரபரப்பு வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார்கள். அதாவது இலங்கையின் குஜராத்திலே, அதாவது இந்தியாவிலே குஜராத்தில், அதாவது அகமதாபாத் விமான நிலையத்திலே வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சில நாட்களின் பின்னர் 4 ISIS பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என அதிகாரிகள் கருதுகின்றனர். எனவே இவர்கள் தாக்குதல் நடத்த தயாராக இருந்திருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களை சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. புலம்பெயர்ந்தோருடன் சேர்ந்து தாக்குதல் நடத்த திட்டமா முன்னாள் போராளியிடம் புலனாய்வுத்துறையினர் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அதாவது தேசிய புலனாய்வுத்துறையினர் என்னை அழைத்து புலம்பெயர் நாட்டவருடன் சேர்ந்து தாக்குதலை நடத்தப் போவதாக கூறி விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். புலம்பெயர் உறவுகள் விடுதலை புலிகள் என்னும் பெயருடன் இயங்குவதால் நாம் இங்கே துன்பப்படுகிறோம் என முன்னாள் போராளி வைத்திலிங்கம் பாலசுரேஷ் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்படுகிறது. எனவே குறித்த பெயரை பயன்படுத்தாமல் உங்களுடைய நடவடிக்கைகளிலே ஈடுபடுங்கள் என அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஈழ விடுதலைக்கான அமெரிக்க தீர்மானம் பொது வாக்கெடுப்பை இந்தியா ஆதரிக்குமா என்கின்ற கேள்வி தரப்பட்டிருக்கிறது. அந்த கேள்வியோடு திரு சீமான் அவர்களுடைய புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஈழ விடுதலைக்கான பொது வாக்கெடுப்பு விரைவிலே நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி ஐக்கிய அமெரிக்க பேரவை உறுப்பினர்கள் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை அமெரிக்க நாடாளுமன்றத்திலே முன்வைத்துள்ளது வரவேற்கத்தக்கது எனவும், காலங்காலமாக அநீதி மட்டுமே இழைக்கப்பட்டு கடைசியிலே சொட்டு கண்ணீரும் காணல் நீருமான நீரான இந்த இலங்கை இனத்துக்கு, இலங்கையில் இருக்கக்கூடிய tamil இனத்துக்கு தூரத்திலே தெரியும் ஒரு சிறு வெளிச்சமாக இந்த நம்பிக்கை பிறக்கிறது என்கின்ற விடயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதாவது அமெரிக்காவிலே முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கருத்து தொடர்பாக அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இதனை இந்தியாவும் ஆதரிக்க வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். திசவிகாரைக்கு எதிராக வெசாக் தினங்களிலே தொடர் போராட்டம் என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகிறது. இந்த விடயங்கள் தெற்கிலே வேறு விதமாக பார்க்கப்படும். இருப்பினும் கட்சி மயப்படுத்தப்பட்ட போராட்டமாக இல்லாமல் பொது போராட்டமாக இது இடம்பெற வேண்டும் என்பதே பலருடைய அவாவாகவும் இருக்கிறது. இதே நேரத்திலே சர்வதேசம் இரட்டை நிலைப்பாடு, இலங்கைக்குள்ளே தலையீடு, ரஷ்யா கடும் விமர்சனம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. திடீரென மயங்கி விழுந்த தொழிலாளி மரணம், ஊரளவிலே நேற்று சம்பவம் என்கின்ற செய்திகள் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. இந்தியாவின் பாதுகாப்புக்கு வரும் பாதிப்பை ஏற்படுத்த அனுமதிக்க மாட்டோம், வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கிறார். அண்மையிலே கைது செய்யப்பட்ட 4 பேரும் தொடர்பான விடயமாக வந்த விடயம் அமைய பெற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளராக ரணில் களம் இறங்கார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் இறங்க மாட்டார், அடுத்த மாதம் அது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். பெரமுன சார்பாகவே அவருடைய வேட்புமனு தாக்கல் இடம்பெறும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. சஜித்தின் தன்னிச்சையான போக்கால் 11 எம்பிக்கள் சுயாதீனமாக செயற்பட பேச்சுக்கள் ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அவ்வாறு இடம்பெற வாய்ப்பிருப்பதாகவே அந்த விடயம் சொல்லி நிற்கிறது. இதே நேரத்திலே பொது தேர்தல் அறிவித்தால் நிதி ஒதுக்க தயார் பிரதமர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அதாவது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் அறிவிக்கப்படுமாக இருந்தால் அதற்கு தேவையான நிதி ஜனாதிபதியால் ஒதுக்கப்படும் என பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஜனாதிபதியின் செயற்பாடுகளை கண்டித்து லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் வீதியில் இறங்குவார்கள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயற்பாடுகளை கண்டித்து லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் வீதியில் இறங்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikar தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தியாக அமைந்திருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உட்பக்க செய்திகளிலே மீண்டும் வரி குறைப்பு செய்தால் பொருளாதாரம் பலவீனம் அடையும் என ஷெஹான் சேமசிங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலுக்கு செல்லக்கூடாது என பட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதே போல போதைப் பொருட்களுடன் பெண் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. மேலும் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இந்தியாவிலே கைதான 4 இளைஞர்களும் ஈஸ்டர் தாக்குதலை நடத்திய சஹ்ரானின் அமைப்பினராம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலே கைது செய்யப்பட்ட IS அமைப்பினர் நால்வரும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்திய தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பின் உறுப்பினர்கள் என இலங்கை மன்னிக்கவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தாக அந்த கருத்து அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே போட்டி ரணிலின் அறிவிப்பு ஜூனிலே வெளிவரும், அமைச்சர் மனுஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. ஈழ விடுதலைக்கு வாக்கெடுப்பு இந்தியா ஆதரவளிக்க வேண்டும், நாம் தமிழர் அமைப்பினுடைய சீமான் வலியுறுத்தியிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கனடாவின் கருத்தை நிராகரித்தது இலங்கை என்கின்ற செய்தி, அதாவது அண்மையிலே தெரிவித்திருக்கக்கூடிய இனப்படுகொலை என்கின்ற அந்த விடயத்தை அங்கே இலங்கை நிராகரித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. 100 வருடங்களிலே அதிகூடிய மழை வீழ்ச்சி வடக்கிலே பதிவு என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது வடக்கு மாகாணத்தின் கடந்த 100 ஆண்டு கால மழை வரலாற்றிலே அதிகூடிய மழை கிடைத்திருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம், அதாவது மே மாதம் பதிவாகி இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழலுக்கு எதிரான சட்டம் வலுவாக்கப்பட வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. மின்சார கட்டண திருத்தம் மழையால் தாமதமாகிறது என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. மின்சார கட்டண திருத்த முன்மொழிவை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுடன் சமர்ப்பிப்பது மேலும் தாமதமாகும் என்கின்ற கருத்துக்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்திலே tamil பொது வேட்பாளர் தொடர்பான விடயம் மீண்டும் திரு விக்னேஸ்வரன் அவர்களால் பதிவாகி இருக்கிறது. அதாவது tamil பொது வேட்பாளர் மூலம் ஒற்றுமையை ஏற்படுத்தலாம் என்கின்ற கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். இதுவும் ஒரு வகையிலே இன்னும் ஒரு நபரை குறித்த நபர்களை வெற்றியடைய செய்வதற்கான செயற்பாடு எனவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படக்கூடிய நேரத்திலே இது பல கோணங்களிலே பார்க்கப்படுகின்ற விடயமாக அமைந்திருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே கடும் மழையால் யாழிலே 15 பேர் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, மேலும் பலர் இந்த எண்ணிக்கையிலே சேர்ந்திருக்கலாம் என்கின்ற விடயங்களும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறை அதிகாரிகளுக்கு மேலதிக கொடுப்பனவு விஜயதாஸ் ராஜபக்ஷ பணித்திருக்கிறார். அதே நேரத்திலே பொருளாதாரத்துக்கு அவசியமான 2 புதிய சட்ட மூலங்கள் அறிமுகமாவதாகவும் ஷெஹான் சேமசிங் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.